கரெக்டாக நான் கம்மி ரேட்டில் வாங்கிப்பேன்.
தமிழ்
தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் உள்ள ஒரு மெடிக்கல் ஷாப்பில் நடந்த இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி மற்ற கடைக்காரர்களுக்கு விழிப்புணர்வாக அமைந்து சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. மேலும் அந்த மெடிக்கல் ஷாப் ஊழியரையும் பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்தி கலந்து தமிழில் பேசும் இருவர் மெடிக்கல் ஷாப்பிற்கு வந்து தைலம் கேட்கின்றனர். நாற்பத்தி ஐந்து ரூபாய் தைலத்திற்கு ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுக்கின்றனர். மெடிக்கல் ஷாப் ஊழியர் தைலத்தை எடுத்து கொடுக்கின்றார். மேலும் ரொம்ப வலிச்சா ஊசி போட வேண்டியதுதானே என யார் என்றே தெரியாத அவர்களின் உடல்நிலையில் மிகவும் அக்கறையுடன் நடந்து கொள்கின்றார்.
ரெண்டு பம்ப் தைலமா? அதோட கொஞ்சம் பவரா கொடுக்கட்டா?
இல்லை என்ன போதும்
ஊசி போட்டுக்கலாமல்ல ரொம்ப வலியா இருந்தா?
சொன்னா கேட்க மாட்டேன்.
டாக்டர் பார்த்து ஊசி போட்டுக்கலாமல்ல ரொம்ப வலின்னா?
நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது, நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
என்ன ஒரே முட்டை படிச்சா
ஆ,
அது கம்மி சொல்லி கொடுங்க.
கம்மியா சொல்றதா?
ஆ கம்மி.
நாற்பத்தஞ்சு தான்.
அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியா சொல்லி கொடுக்குறதுன்னா
கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அது
நாற்பத்தஞ்சு ரூபா அதான் நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
அவ்வளவுதாங்க அது, அவ்வளவுதான். அது கம்மியெல்லாம் வராது. அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியெல்லாம் வராதுங்க.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க. வேறு நான் வேறு கடை
அண்ணா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஏன்னா வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி நீங்க
அவன் ஏன் தைலம் வேணாம் என திருப்பி கொடுக்கின்றான் தெரிகின்றதா? அவன் வேணாம் என சொல்லும் முன் அவன் என்ன செய்தான் என்பதை பாருங்கள்.
டாக்டர் பார்த்து ஊசி போட்டுக்கலாமல்ல ரொம்ப வலின்னா?
நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது, நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
என்ன ஒரே முட்டை படிச்சா
ஆ,
அது கம்மி சொல்லி கொடுங்க. ஆ அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியா சொல்லி கொடுக்குறதுன்னா
கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அது
அவன் என்ன செய்தான் தெரிகின்றதா? என்ன டெக்னிக்கா ஒரு சில வினாடிகளில் அவர் கொடுத்த பணத்தில் பாதியை சுருட்டி கையில் எடுத்து பாக்கெட்டில் வைக்கின்றான் பாருங்கள்.
நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஏன்னா வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி நீங்க பண்ணுவீங்க?
கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருந்தால் கூட சொல்லுங்க. அதில் கம்மி ரேட்னு சொல்லுங்க.
எங்க இரநூத்தி ஐம்பதா இருக்கு.
இல்லை ஏன் இருக்குண்ணே காசு?
என்ன என்ன விளையாடுறீங்களா?
அண்ணே இல்லைண்ணே காசு இருக்குண்ணே.
ஆ ஆ இந்த விளையாட்டா?
இல்லை இருக்கு இருக்குண்ணே.
கேமரா எல்லாம் இருக்குது. வா, ஃபோன் பண்ணிட்டா?
சரி இருக்குண்ணே. இப்போ அண்ணே இருக்குண்ணே.
ஃபோன் பண்ணிட்டா? இந்த இந்த விளையாட்டா?
அண்ணே நான் ஒரு தப்பு.
சரி சரி சரி.
ஆ சரி என்ன
இந்த விளையாட்டுன்னா சொல்லுங்க, ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன்.
சரி இல்லை நான் என்ன பண்ணுறேங்க?
ஆ, ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன். கேமரால எல்லாம் இருக்குது.
யார்?
ஆ, இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும்.
ஆ சரி சரி ஆ சரி யார் என்ன பண்ணா?
ஆ சரி, ஓகே. இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும். நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன். இரநூறுவா கையில வச்சுக்கிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வேணான்றது.
அண்ணே இது அது கரெக்டாக கரெக்டாக நான் கம்மி ரேட்டில் வாங்கிக்குவேன்.
எத்தனை சார் எத்தனை பர்சன்ட் ஆகலையா? தமிழ் தமிழ் கத்து வாங்கி கத்துமே ஐம்பத்தஞ்சு ரூபா கத்துப்பா.
ஆ
நூறு என்ன தமிழ் ரேட்டா
ஒன்றும் இல்லை இல்லை, இங்க இங்கே இருங்க, இவத்துல இருங்க, நான் வர சொல்றேன். போலீஸ்
டே, எங்க கிட்டயே உங்க வேலையை காட்டுறியா? சுத்தி கேமரா இருக்கு, போலீஸ்க்கு போன் பண்றேன், இங்கேயே இரு என கடை ஊழியர் கூறியதும் என்ன ஆனது என பாருங்கள்.
அண்ணா தலைவரே,
வர சொல்றேன், போலீஸ் வர சொல்றேன்.
வாங்கி போயிருங்க.
அப்பா தலைவரே, உன் காசு இல்லை எனக்கு வாங்கி தலைவர் கரெக்டாக இருக்கும்.
நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐம்பது, நானூத்தி ஐம்பத்தஞ்சு, நானூத்தி ஐம்பத்தஞ்சு நான் கொடுத்தேன்.
கரெக்டாக தான் இருக்கு ஐயா, கரெக்டாக தான் இருக்கு ஐயா, கரெக்டாக தான் இருக்கு ஐயா.
சரியா? இந்த விளையாட்டுலாம் எங்களுக்கு தெரியும் பாஸ், இந்த
தம்பி
ஐயோ கடவுளே,
விளையாட்டுலாம் எங்களுக்கு தெரியும். ஆனா இங்கெல்லாம் விளையாடக்கூடாது அந்த மாதிரிலாம்.
என்னன்னா
சரி, மூத்தான.
இங்கெல்லாம் விளையாடாது. சுத்தி முத்தி கேமரா, நாலு கேமரா இருக்கு. ஓகேவா?
போலீஸ் என்றதும் பாக்கெட்டில் மறைத்து வைத்த பணத்தை எடுத்து கொடுத்துவிட்டு அங்கிருந்து அவர்கள் எஸ்கேப் ஆகியுள்ளனர். இதே போன்றே மற்ற கடைகளிலும் இவர்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர். பணத்தை எண்ணி பார்த்து வாங்கி சாமர்த்தியமாக மெடிக்கல் ஷாப் ஊழியர் நடந்து கொண்டதால் அவரை அவர்களால் ஏமாற்ற முடியவில்லை. தர்மபுரி பகுதியில் இவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.